வணக்கம். சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கரும்பு கொள்முதல் மற்றும் கரும்பு சர்க்கரை ஆலைகளுக்கு ஏற்றி செல்லும் லாரிகளில் அதிக பாரம் ஏற்றி செல்லக்கூடாது என்று அரசு ஆணை பிறப்பிக்க கோரி இந்த மனு அளிக்கப்பட்டது. இது குறித்து கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: விவசாயிகள் நாங்கள் காடு கழனியில் இருந்து கரும்புகளை எங்கள் லாரிகளில் கொண்டு வருகின்றோம். ஆனால் 10 முதல் 12 டன் சுமையை தாங்கக்கூடியதுதான் எங்களது லாரிகள். இவர்கள் 20 டன் ஏற்ற சொல்லி கட்டாயப்படுத்துகின்றனர். இதனால் சேறு சகதியில் எங்கள் லாரிகள் சிக்கி பழுதடைகிறது. அது மட்டுமின்றி சாலைகளில் விபத்தும் ஏற்படுகின்றது. இதனை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிக பாரம் ஏற்றுவதால் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். இதனால் உயிர் சேதங்கள் ஏற்படும். அதனால் வருகின்ற பிப்ரவரி 1 முதல் ஓவர்லோட் ஏற்ற மாட்டோம் என்று தீர்மானம் எடுத்துள்ளோம். எனவே தமிழக முதல்வர் அவர்கள் போக்குவரத்து கமிஷனர் அவர்களுக்கும் கூட்டுறவுத்துறை ஆணையர் அவர்களுக்கும் உழவர் துறை சார்ந்த ஆணையர் அவர்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். விபத்தில்லா தமிழ்நாட்டை உருவாக்க அதிக பாரம் ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
முழுவதும் 40 சர்க்கரை ஆலைகள் இயங்குகிறது. அதாவது கரும்புலேருந்து சர்க்கரை உற்பத்தி செய்கிற ஆலைகள் இருக்குது. அதுல வந்து 13 வந்து அரசு கூட்டுறவு மூலியமாக நடைபெறுகிறது. அதாவது அரசு நேரடியாக ஒரு 13 இடத்துல நடத்துது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் வந்து வாகனத்துக்கு ஆன லைசன்ஸ், வாகனத்துக்கான டாக்ஸ், வாகனத்துக்கான இன்சூரன்ஸ் எல்லாம் செக் பண்றாங்க. ஆனா வண்டி உள்ள வரும்போது மட்டும் அதிக பாரம், ஓவர்லோடு. வண்டிக்கு நிர்ணயித்த 10ல இருந்து 12 டன் நிர்ணயித்து இருக்காங்க. ஆனா அந்த வண்டியில 20ல இருந்து 25 டன் ஏத்த சொல்றாங்க. ஒழுங்கான சாலையிலேயே, தேசிய நெடுஞ்சாலையிலோ ஹைவேஸ்லயோ ஓவர்லோடு போனாவே ரோடு தாங்கிறது இல்லை. ஆனா எங்கேயுமே காட்டு பகுதி, கழனி பகுதி, சேறு சகதி இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல இது மாதிரி வந்து இவ்வளவு ஓவர்லோடு ஏத்துனா வண்டி ரோடு டேமேஜ் ஆகுது, வண்டிங்க அப்செட் ஆகுது. இது ஒரு காரணம், எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கல. இது இல்லாத டிராக்டர், விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க. டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா விவசாயத்து பொருள் தான் ஏற்றிட்டு போகணும். அதுக்கு இவ்வளோ டன்னுன்னு இருக்கு, 2 சக்கரம் தான். ஆனால் அவங்க வந்து 4 சக்கரம், அப்புறம் 8 சக்கரம், அதுக்கப்புறம் ட்ரெய்லராக ஆக்கிறாங்க, கூட ஒரு ஜாயின். இதனால கரும்பு சீசனு, இப்போது கரும்பு சீசனு, இந்த மாதிரி இது நிறைய விபத்துகள் நடக்குது. நேற்று தினம் கூட, கடந்த வாரம் கூட ஒரு புது மாப்பிள்ளை கரும்பு வண்டியில மாட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இறந்துட்டார். அவர் மனைவி கல்யாணம் ஆகி ஒரு இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய இடத்துல விபத்து இருக்கு. தமிழகம் தொடர்ந்து 6வது வருஷமாக தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கு விபத்து ஃபேட்டல்ல.
அதிகமான விபத்து, உயிரிழப்பு இங்கதான் நிறைய, தேசிய நெடுஞ்சாலை. அப்போ இது மாதிரி இந்த சாலைகள்ல இந்த மாதிரி ஓவர்லோடு ஏற்றும் போது விபத்து நிறைய நடக்குது. அதாவது கரும்பு வண்டியில ஓவர்லோடு ஏத்துறதுனால வண்டி ஹைட் ஆகி அப்சைட் ஆகுது. ரெண்டாவது வந்து வண்டி வந்து மேல தாழ்வான பகுதியில் இருக்கிற ஒயர் பட்டு ஊர்ல இருக்கிற மின்சார தடைப்படுது. இது இல்லாத சில நேரம் ஃபயர் ஆயிடுது, சில நேரம் கரும்பு போடக்கூடிய தொழிலாளி இறந்து போயிடா. இது எல்லாமே ஓவர்லோடுக்கு தான். ஆகவே அரசு வந்து ஓவர்லோடை குறைக்க வேண்டும், எங்களுக்கு வாடகை கொடுக்க வேண்டும். 200 ரூபா தராங்க டன்னுக்கு. இதே சிவில் சப்ளைஸ்ல அரசு வாடகை நிர்ணயித்திருக்குது. 1ல இருந்து 8 கிலோமீட்டருக்கு 598 ரூபா நிர்ணயித்திருக்கு. அதுவும் உணவுப் பொருள் தான், இதுவும் உணவுப் பொருள் தான். ஆனா அரசு முதல்ல அரசு உடைய கூட்டுறவு அங்காடியில, கூட்டுறவு சர்க்கரை ஆலையில இவர்கள் உடனடியாக இந்த அரசு சிவில் சப்ளைஸுக்கு வாடகை நிர்ணயித்த மாதிரி இவங்களுக்கு வாடகை நிர்ணயித்து தர வேண்டும். அப்போதுதான் தனியார் EID Parry ஆகட்டும், சக்தி சுகர்ஸ் ஆகட்டும், இது மாதிரி பண்ணாரி அம்மன், இது மாதிரி நிறைய அவர்களுடைய அடக்குமுறை நிறைய இது மாதிரி வந்து பண்ணுறதுனால எங்களால வாகனத்தை தொழில் செய்ய முடியல. நாங்க முறையாக அதிக பாரம் ஏற்றாத அரசு சட்டத்திட்டத்துக்கு செய்யணும்னு லாரி உரிமையாளர் விரும்புகிறார்கள். ஆகவே முதல்வர் அவர்களுக்கு இன்னைக்கு செக்ரட்டரியேட்ல மனு கொடுத்து முதல்வர் வந்து நாங்க எங்களுக்கு கமிஷனருக்கு போக்குவரத்து கமிஷனர் சொல்லி கரும்பு ஆலையில கரெக்ட் லோடு ஓட்டணும். அதே மாதிரி டைரக்டர் சுகர் கேன் சர்க்கரை ஆலை டைரக்டர் நந்தனத்தில் இருக்காரு, அவரை பார்த்து இதுக்கு விலை நிர்ணயிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் சர்க்கரை ஆலையில நாங்கள் ஓவர்லோடு ஏற்ற மாட்டோம் தீர்மானம் எடுத்திருக்கோம். இதே நடைமுறைப்படுத்தி இது ஒரு ஜிஓ போட்டு விபத்தை தடுக்கும் வகையில, விபத்தில்லா தமிழகம் உருவாக்கும் வகையில இந்த லாரியில அரசே ஓவர்லோடு ஏற்றுவதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம்.
டபுள் டெய்லர் ஒரே இன்ஜினில் மாட்டிக்கிட்டு போகிறாங்க. 30 டன் கரும்பு போகுதுங்க அந்த இதில். அதில் போக வேண்டிய கரும்பு வந்து ஒரு 20 டன்னு கூட இருக்காதுங்க ரெண்டு பெட்டிக்குமே. ஆனால் ஒரு பெட்டி தான் ஓட்டணுங்க. ஆனால் ரெண்டு பெட்டி போட்டு ஓட்டுறாங்க. அதே மாதிரி டூ வீலர்லேயும் அப்படித்தானுங்க, ரெண்டு பெட்டி போட்டு ஓட்டுறாங்க. அதுக்கு லைசன்ஸோ போக்குவரத்தோ எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி லாரியில் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள, அதாவது விவசாய கரும்பு விளையுது இல்லைங்க, அந்த விளைநிலங்களுக்குள்ள லாரி உள்ளே போகுதுங்க. உள்ளே போய் 20 டன் ஏற்றி தான் வெளியே வர்றோமுங்க. வரும்போது என்ன ஆகுதுங்கன்னா பாரில் மாட்டிக்குது, கண்டி அப்சைட் ஆயிடுது, கிணறு இருந்தால் கிணத்துல விழுந்துருதுங்க, கரண்ட் கம்பி இருந்தால் கரண்ட் கம்பத்தை உடைச்சிருது, எல்லா சிரமமும் இருக்குதுங்க. அது மில்லுலேயே சொல்கிறாங்க நாங்கள் ஓவர்லோடு அனுமதிக்க மாட்டோம்னு. ஆனால் இது வந்து மில்லே வந்து என்ன பண்ணுதுங்க, ஓவர்லோடு ஏற்ற சொல்லுது.
மாநிலத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை அதிகம். நம்ம பகுதி பார்த்தீங்கன்னா வாடகை ரொம்ப கம்மி. மற்ற மாநிலத்தில் ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரிக்கு பாதி கம்மி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 டன் 7 டன் 6 டன் போட்டு போனாலும் அவங்களுக்கு ஒரு நிர்ணயமான வாடகை இருக்குது. ஒரு 8 டன்னா 10 டன்னா அவங்க குறிப்பிட்ட மாதிரி வாடகை கொடுத்துட்றாங்க. இங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி குறையா லோடு ஏற்றிட்டு போனாலும் நம்மளுக்கு அந்த 2 டன்னு 3 டன்னு எடுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நம்மளுக்கு அவ்வளோதான் வாடகை. அந்த 3 டன்னுக்கு உண்டானதான். டன்னுக்கு 100 ரூபான்னா அந்த 100 ரூபாய்க்கு 300 ரூபா தான் கிடைக்கும் அந்த லோடுக்கு.
கர்நாடகாவில் 40 ரூபா.
அந்த 300 ரூபா டிரைவர் சம்பளத்துக்கு கூட ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வாடகை சேர்த்து கொடுக்குற பட்சத்தில் நாங்கள் ஓவர்லோடை ஏற்ற வேண்டிய அவசியமே எங்களுக்கு இருக்காது. இதனால வண்டிகளுக்கும் வந்து பழுது ஏற்படாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதர் ஸ்டேட் வண்டியிலையும் டிராக்டர்ல எல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு ஓட்டுறாங்க. எங்களுக்கே வந்து இங்கே லோடு இல்லை, பாதி வண்டிகள் சும்மா நிற்கிற நேரத்தில் இப்படி அதர் ஸ்டேட் வண்டிகள்லாம் வந்து ஓட்டுறதுனால எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. அதர் ஸ்டேட் வண்டியில எல்லாம் இங்கே வந்து அனுமதிக்க கூடாது. லோக்கல் ஓட்டுறதுனால எங்களுக்கே போதுமான லோடு இல்லை. அதே மாதிரி வந்து ஓவர்லோடு பார்த்தீங்கன்னா டிராக்டர்லேயும் ஒரு 18 டன், 20 டன், 25 டன் வரல ஏற்றுறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து கூடாது. அந்த டிராக்டருக்கு 4 டன் 5 டன் அந்த அளவுக்கு ஓட்டணும்னு நாங்கள் இதன் மூலியமா கேட்டுக்கிறோம்.